இன்றைக்கி வேப்பம் புண்ணாக்கு கரைசல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இயற்கையாகவே ஒரு பூச்சிக்கொல்லி. நம்ம செடிகளில் வந்து பூச்சி தாக்குதல் ஏற்படுதில்ல, அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நம்ம வேப்பம் புண்ணாக்கு பயன்படுத்துகிறோம். நீங்கள் மண் கலவை செய்யும் போதே அப்போ பயன்படுத்திட்டிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு அப்படியே கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மண் கலவையில் சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செடிகள் வச்சுட்டோம், அந்த டைமில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கரைசலாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. என்னோட ரோஜா செடிகளில் வந்து ரோஜா பூவில் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருக்கிறதுனால நான் வந்து இந்த தடவை வேப்பம் புண்ணாக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு வேப்பம் புண்ணாக்கு கரைசல் தான் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் வேப்ப புண்ணாக்கு டைரெக்டாகவே அதில் பயன்படுத்தலாம், இருந்தாலும் எனக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து வேப்பம் புண்ணாக்கு கரைசல் தான் எனக்கு பெஸ்ட்டாக தோணுது. அதனால் நான் கரைசலாக தான் கொடுக்க போகிறேன். இந்த வேப்பம் புண்ணாக்கோட கரைசலோட ரேஷியோ என்னென்னா ஒன் is to பத்து. அதாவது ஒரு பங்கு வேப்பம் புண்ணாக்குனா பத்து மடங்கு தண்ணீர் சேர்த்துக்கணும். நான் கால் கப்பு வேப்பம் புண்ணாக்கு எடுத்திருக்கேன், கால் கப்பில் பத்து மடங்கு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். இந்த கரைசலை ரெண்டுலேருந்து மூணு நாட்கள் நம்ம வந்து நிழல்லையே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வடிகட்டி நம்ம செடிகளோட வேர் இருக்குல்ல, வேர் பகுதியில் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கணும். இதனால் வந்து பூச்சி தாக்குதல் நம்ம செடிகளில் இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து நன்மை செய்கிற நுண்ணுயிரிகள் வந்து இதனால் உருவாகும். மண்ணுக்கு மண் வளம் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்துக்கள்லாம் நமக்கு மண்ணுக்கு கிடைக்கும் இந்த வேப்ப புண்ணாக்கு கரைசல் பயன்படுத்துறதுனால. அதுலேயும் ஈவினிங் டைமில் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கரைசல் எந்த அளவுக்கு நல்லதோ அதே அளவுக்கு நம்ம வந்து கரெக்டான அளவு கொடுக்கணும். நீங்கள் அதிகப்படியான அளவு கொடுத்துட்டிங்கன்னா செடிகள் வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் எந்த இலையிலையாச்சும் இருந்துச்சுன்னா அந்த இலை மேலே மட்டும் தெளிங்க. அப்படி இல்லைன்னா செடிகள் மேலே தெளிக்க வேணாம், தெளிச்சா வந்து கருகிடும். இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசலை நம்ம ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம். நம்ம செடியில் நூற்புழுக்கள், வேரழுகல் இருந்துச்சுன்னா இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசல் வந்து அதுலேருந்து நம்ம செடியை காப்பாற்றும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.